அம்மா வந்திருக்காங்கக்கா.
அம்மா வாங்கம்மா, எப்போ வந்தீங்க? சரி உட்காருங்க, நான் போய் காஃபி போட்டு வரேன்.
வீட்டுல விசேஷமெல்லாம் எதுவும் இல்லையாம்மா?
விசேஷமா? ஆ இருக்குமா, நாளைக்கு உங்க மாப்பிள்ளைக்கு பர்த்டே.
அம்மா நான் அதை கேட்கல, புள்ள பூச்சி உண்டாச்சா இல்லையா?
அம்மா அது இல்லம்மா.
என்னடி சொல்ற, எதுவும் இல்லையா? உன்னால நம்ம வீட்டு மானம் தான் சேர்ந்து போகும்.
அம்மா அது இல்லம்மா.
பேசாத, முதல்ல விளையாட்டு புத்திய விடுறி. புழு பூச்சி உண்டானா சொல்லு வர்றேன், இல்லைன்னா உன் வீட்டுக்கே வரமாட்டேன்.
அத்தை தண்ணி எடுத்துக்கோங்க.
என்னம்மா ரொம்ப நாளா எதுவுமே இல்லாத இருக்கிறீங்க?
இல்லைங்களே அத்தை, எல்லாமே உங்க பையன் வாங்கி தந்திருக்காரே.
அடா நான் வாங்கி கொடுக்குற விஷயத்த சொல்லல, இது கூட புரிய உனக்கு விவரம் இல்லை, அப்புறம் எப்படி அந்த விவரம் எல்லாம் உனக்கு இருக்கும்?
அத்தை அதுக்கு நான் என்னங்க அத்தை பண்றது?
ஆ?
எனக்கு எப்படியும் உங்ககிட்ட தான் பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன். நீ வாமா, நாம் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடலாம்.
அத்தா நிறுத்துங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க? யாரை பார்த்தாலும் எங்க அக்காவையே குறை சொல்லிட்டு இருக்கீங்க. போய் உங்க பையனை கேளுங்க.
என்னது இதெல்லாம் ஒரு ஆம்பளையா கேட்க முடியும்?
அப்ப எங்க அக்காவை மட்டும் ஏன் கேக்குறீங்க? ஒரு பொண்ணுன்னா என்ன அவ்வளோ இதா இருக்கா? அவளும் உங்களை மாதிரி தானங்க கஷ்டப்படுவா, அவ மட்டும் என்ன பண்ணுவா?
என்னப்பா நீ இப்படி பேசுற? புள்ள பூச்சி எதுவும் இல்லைன்னா நாளைக்கு என் பையனை பேச மாட்டாங்க, உங்க அக்கால தான் பேசுவாங்க.
அவங்க முதல்ல அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டாங்களான்னு கேட்டீங்களா? எதுவுமே தெரியாம எப்படி எங்க அக்காவை தப்பா பேசுறீங்க?
இன்னும் இல்லையா?
ஆமா அத்தை.
இது தெரியாம எங்க அக்காவை இஷ்டத்துக்கு தப்பா பேசுறீங்க.